அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை. சென்ற காணொலியில் உரைநடை தோற்றம் குறித்து கண்டோம். இந்த காணொலியில் அதன் தொடர்ச்சியாக உரைநடை இலக்கியம் வளர்ந்து சிறந்து வளர்ந்ததற்கான முக்கிய காரணியாக இருந்தவர்கள் குறித்து காணலாம். ஐரோப்பியர்கள் தமிழ் நாட்டிற்குள் வந்து எண்ணற்ற தமிழ் நூல்களை கற்று தமிழில் தேர்ந்து எண்ணற்ற தமிழ் நூல்களை படைத்திருக்கிறார்கள் என்று நாம் கண்டோம். அதை தொடர்ந்து இந்த தமிழ் உரைநடை வளர்ச்சிக்கு மிக மிகப்பெரிய தொண்டாற்றிய ஐரோப்பியர்கள் அப்படின்னு நாம பார்த்தோம் அப்படின்னா முக்கியமானவங்க Veeramamunivar, Robert de Nobili, Caldwell, G O Pope இவங்கெல்லாம் இவங்க எல்லாமே தமிழ் உரைநடை வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றி இருக்காங்க. அதில் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களை நாம பார்த்தோம் அப்படின்னா வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் அப்படின்றவர் எண்ணற்ற தமிழ் இலக்கிய இலக்கண நூல்களை எழுதியிருக்காரு. அதில் குறிப்பிடத்தக்கது குறிப்பிடத்தக்க உரைநடை நூல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம் இத்தகைய நூல்கள் எல்லாமே இயற்றினதுனால உரைநடையோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தூண்டுகோலா வீரமாமுனிவர் விளங்குனதுனால உரைநடையின் தந்தை அப்படின்னு வீரமாமுனிவர் சிறப்பிக்கப்படுறாரு. இவரை போலவே தத்துவ போதக சுவாமிகள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ராபர்ட் டி நோபிலி எண்ணற்ற உரைநடை நூல்களை எழுதியிருக்காரு. இவருடைய உரைநடை எத்தகையது அப்படின்னு பார்த்தோம்னா பேச்சு தமிழையும் பழமொழிகளையும் கலந்து எழுதப்பட்ட ஒரு நடை இவருடைய நடை. இவரை போலவே கால்டுவெல், ஜியோபோப் போன்றோரும் தமிழில் எண்ணற்ற உரைநடை நூல்களை எழுதியிருக்காங்க. அடுத்து உரைநடையோட வளர்ச்சி. ஐரோப்பியர்கள் உரைநடை அப்படின்ற ஒரு இலக்கியத்தை உயிர்ப்பித்தவங்களா நம்ம பார்த்தோம். இந்த ஐரோப்பியர்களை தொடர்ந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கவி பாடும் புலவர்களும் செய்யுளை இயற்றக்கூடிய புலவர்களும் உரைநடை நூல்களை அதிகமா எழுத தொடங்கினாங்க. அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா சிவஞான முனிவர், ஆறுமுக நாவலர், ராமலிங்க சுவாமிகள் போன்றோர் எண்ணற்ற உரைநடை நூல்களை எழுதி சிறப்பித்த புலவர்களாக காணப்படுறாங்க. இந்த வளர்ச்சி காலகட்டம் தொடர்ந்து அப்ப இந்த காலகட்டத்துல இரு மொழிகள் கலந்து எழுதப்பட்டுச்சு. அந்த காலத்துல தமிழ் மட்டுமே, தமிழோட தரம் குறைந்து வர்றதை பார்த்த தமிழ் அறிஞர்கள் தனித்தமிழ் இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை தொடங்கி தூய தமிழில் பிற மொழி கலவாத தூய தமிழில் எண்ணற்ற படைப்புகளை படைக்க முன்வந்தாங்க. அதில் தூய தமிழில் உரைநடையை படைத்ததில் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னு பார்த்தோம்னா ராமலிங்க சுவாமிகள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழின் தரம் குன்றியதை பார்த்த இந்த ராமலிங்க சுவாமிகளை தொடர்ந்து மறைமலை அடிகள் என்பவர் இந்த தனித்தமிழ் இயக்கத்தை சிறப்பா தொடங்கி வடமொழி, ஆங்கிலம் போன்ற பிற மொழி சொற்களை நீக்கி தூய தமிழில் எழுத தொடங்கினார். இப்படி தூய தமிழில் மறைமலை அடிகள் காலத்தில் வாழ்ந்தோரும் அவருடைய காலத்திற்கு பின் வாழ்ந்தோரும் பல்வேறு தூய தமிழில் உரைநடைகளை எழுதி உரைநடை இலக்கியத்தை சிறப்பித்தனர். அவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பண்டித கதிரேச பண்டிதமணி கதிரேச செட்டியார், சோமசுந்தர பாரதி, செல்வகேசவ முதலியார், நாசி கந்தையா பிள்ளை, திருவிக்கா, நாமு வேங்கடசாமி நாட்டார், உவே சுவாமிநாதையர், வையாபுரி பிள்ளை போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்களாம் உரைநடை இலக்கியத்திற்கு தொண்டாற்றியிருக்காங்க. அதை தொடர்ந்து இன்றைய உரைநடை ஆசிரியர்கள். இப்படி உரைநடை பல்வேறு காலகட்டங்கள்ல ஒவ்வொரு தடைகளை தாண்டி இன்று சிறப்பு மிக்க ஒரு இலக்கியமா திகழுது. இந்த காலகட்டத்தில் உரைநடைக்கு அதிகமா பங்காற்றிட்டு வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இஸ்மாயில், காப்பா அரவாணன், உதயமூர்த்தி, புவியரசு, டாக்டர் நா மகாலிங்கம் போன்ற எழுத்தாளர்கள் எல்லாம் சிறப்பாக உரைநடை அப்படின்ற இலக்கியத்தை வளர்த்துட்டு வர்றாங்க. இப்படி உரை அப்படின்னு தொடங்கப்பட்ட இந்த இலக்கிய வகை ஐரோப்பியர்கள் ஐரோப்பியர்களோட தொடர்பால வளர்ச்சி அடைந்து இன்று சிறப்பு மிக்க ஒரு இலக்கிய வகையா பார்க்கப்படுது. இப்படி சங்ககாலம் தொடங்கி இன்றைய காலம் வரை உரைநடை அப்படிங்கிறது ஒரு சிறப்பு பெற்ற இலக்கிய வகையா பார்க்க முடியுது. இந்த காலத்தில் எழுதப்படக்கூடிய உரைநடைகள் மக்கள் வாசிப்பதற்கு எளிமையாகவும் இனிமையாகவும் காணப்படுவதை நாம் பார்க்க முடியுது. நன்றி.